ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நம்ம காசாலிருந்தும் கலிஃபோர்னியாவிலிருந்தும் வந்த முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். காசால ஒரு பக்கம் ஓஞ்சிட்டு இருக்கு, கலிஃபோர்னியாவில் அதிகமாயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ அங்கிருந்து வந்த ரொம்ப முக்கியமான தகவல்னா, ஃபஸ்ட்டு நம்ம காசாவில் பார்த்துட்டா நம்ம சொல்லிட்டோம், ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே அமலுக்கு வரப்போகுது போர் நிறுத்தம்ன்ட்டு சொன்ன மாதிரியே எட்டரை மணிக்கு காலையிலேருந்தே வந்து அமலுக்கு வந்து போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக போய் கொண்டு இருக்குது. அதுலேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை மாசத்துல இன்னைக்கு தான் அமைதியான காலையாக விடிந்திருக்கு, காசாவே அமைதி திரும்பி இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கொடூரம் பாருங்கள். ஒன்றரை வருஷமாக அங்கே நடக்கக்கூடிய சண்டைகளில் தினமும் தூங்கி எந்திரிக்கும் போது நைட் எந்த இடத்துல பாம்பு வெடிச்சிச்சுன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இல்லை காலையில் இன்னைக்கு யார் மேலே வந்து எந்த பகுதியில் தாக்குதல் நடத்த போகிறாங்கன்னு கவலை இருக்கும். எந்த பகுதிக்கு நம்மளை அகதிகளாக துரத்த போகிறாங்கங்கக்கூடிய நிலைமை இருக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த மக்களுக்கு இன்னைக்கு தான் ஒரு அமைதியான விடியலாக இருந்திருக்கு. காலையில் எட்டரை மணிலேருந்தே வந்து போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் என்னென்னா பிணைக்கைதிகள் பரிமாற்றம். பிணைக்கைதிகள் பரிமாற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவுலேருந்து ஆரம்பிக்குது. அன்றைக்கே நம்ம பார்த்தோம், முதல் கட்டமாக போர் நிறுத்தும் போதே இரவுன்னு சொன்னாங்க, ஏழு மணின்னு சொன்னாங்க, அப்புறம் அது ஒம்பது மணின்னு பண்ணாங்க, பதினொன்றரை மணின்னு பண்ணாங்க. டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி வந்து பார்த்தா சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா பிணை கைதிகள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க, கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தா காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து யாரும் நேரடியாக வந்து பிணை கைதிகளை தங்களோட வச்சிருக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு குரூப்கிட்ட ஒவ்வொரு மாதிரியான பிணை கைதிகள் இருக்காங்க. அவங்களோட இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துகிட்டு அவங்களையெல்லாம் வந்து அந்த குரூப்பை சேர்ந்தவங்க போய் எடுத்துகிட்டு வந்து ஒப்படைக்கணும். அதுவும் எங்கேருந்து வந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியக்கூடாது, எங்கே வச்சுருந்தாங்கன்னு தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த ஒப்பந்தத்தெல்லாம் மீறி இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே போய் எல்லாத்தையும் காப்பாற்றிடுவாங்க. அதனாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி சேஃபாக கொண்டு வந்து வெளியே சேர்த்துறதுக்காக அதுக்கெல்லாம் ஒரு டைம் எடுத்துக்கும். அதனால வந்து டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி வந்து கண்டிப்பாக பிணை கைதிகளுடைய எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை இரவுலேருந்தே ஆரம்பிக்க போது. ஆரம்பித்தாலும் இன்னும் வந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. முதல் கட்டமாக முப்பத்தி மூணு பேர்த்த இங்கேயும் ஆயிரம் பேர்த்த அங்கிருந்தும் வந்து பரிமாற்றிக்கொள்ள போகிறாங்க. இப்போ இஸ்ரேல் பிணை கைதிகள் முப்பத்தி மூணு பேர் யாருன்னு சொல்லிட்டு பேரை வந்து ஏற்கனவே கொடுத்துட்டாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டு வீடியோக்கு முன்னாடியே. அதே மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலும் ஒரு எட்நூறு பேர்த்துடைய பேரை கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் தான் காசாவை சேர்ந்தவங்க, சிறையில் இருக்கிறாங்க, அவங்க நாங்கள் வெளியிட போகிறோம்னு சொல்லிட்டு. அந்த எட்நூறு பேரில் முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தா எத்தனை வருஷமாக ஆயுள் தண்டனை பெற்று கைதியாக இருந்தவங்கள வெளியிடுறாங்க. அதாவது வந்து காசாக்குள்ளே நிறைய குழு இருக்காங்க. ஒரு போராளி குழு மட்டும் அங்கே சண்டை போடல, அல்கசாம், அல் குத்தூஸ் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அல் அக்ஸான்னு சொல்லிட்டு நிறைய படைகள் இருக்காங்களா. அந்த படைகளை சேர்ந்த முப்பது பேர், நாற்பது பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர்லாம் வந்து சிறையில் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை கைதிகளாக இருக்காங்க. அவங்க மேலெல்லாம் குற்றச்சாட்டாக சொல்லப்படுவது இந்த ஒரு நபர் வந்து நாற்பத்தி ஐந்து இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளை வந்து அழிச்சான், அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், அவர்களுக்கு நாங்கள் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தோம்னு சொல்லிட்டுலாம் வந்து அவங்க ஒரு கேஸை போட்டு வச்சுருப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட முக்கியமான கேஸ்லேருந்து மட்டுமே ஒரு எழுநூறு பேர் வெளியே வராங்க. அது போக பொதுமக்கள், சிறுவர்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் எல்லாருமே வராங்க.
கலந்து கலந்து வராங்க. அதே நேரத்தில் நிறைய ஆயுள் தண்டனை கைதிகளை தான் வந்து இந்த தடவை வந்து கேட்டிருக்காங்க காசா தரப்புலேருந்து. அதை வந்து இஸ்ரேலும் கொடுக்குறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் மர்வான் பர்கூத்தி அவர்கள் வருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவர் வந்து பார்த்தா யாசர் அரஃபாத்துக்கு கூட இருந்தவர். கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு அவர் வெளியே இருந்தால் அவர் தான் வந்து பாலஸ்தீனத்துக்கே பிரசிடெண்ட்டாக பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடியவராக இருப்பார். நம்பர் ஒன்று அவர் தான் இருப்பார். மஹ்மூத் அப்பாஸ்லாம் இருக்கிற வாய்ப்பே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள். அதனால தான் மஹ்மூத் அப்பாஸ்லாம் மர்வான் பர்கூத்தி வர்றதை விரும்புகிறதே கிடையாது. அவர்களை சிறையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மஹ்மூத் அப்பாஸ்லாம் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நினைத்து கொண்டு இருக்கிறான். அதனால வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கும் அவர்களை வெளியேற்றதில் விருப்பம் இல்லை. இவரை வெளியே விட்டோம்னா முடிஞ்சு போச்சு, போனார்னா காசா மட்டும் கிடையாது வெஸ்ட் பேங்கையும் சேர்ந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு அவரை மட்டும் வந்து வெளியே விடுறதாக வந்து இஸ்ரேல் வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் மறுக்கிறோம், இந்த தடவையும் விட மாட்டோம், இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திலையும் விடமாட்டோம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேல் தரப்புலேருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து மூன்று கட்டமாக நிறுத்தம் வரும். முதல் நாற்பத்தஞ்சு நாள், அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள், அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள். ஆனால் முதல் நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு பிறகு தான் இரண்டாவது நாற்பத்தஞ்சு நாள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுவாங்க. இப்போ அந்த இடத்துல தான் பிரச்சனை. முதல் நாற்பத்தஞ்சு நாளில் முப்பத்தி மூணு பேர்த்த பிணை கைதிகளை வாங்கினதுக்கு பிறகு மறுபடியும் நாற்பத்தஞ்சு நாள் இவங்க கையெழுத்து போடாட்டினா என்ன ஆகும்னா போர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதை பற்றி நெத்தன்யாகு என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக நேற்றும் சரி இன்னைக்கு காலையிலையும் சரி போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகும் சரி, நாங்கள் இந்த போரை எந்த நிமிஷத்தில் வேணால் தொடங்குவோம், எங்களுக்கு வந்து ஜோ பைடனும் அது இல்லாமல் ட்ரம்ப்பும் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு பிணை கைதிகள் வர்றது சந்தோஷமாக இருந்தாலும் போரை நிறுத்தினதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்களுக்கு வந்து இது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால நாற்பத்தஞ்சு நாளைக்கு பின்னாடி தொடங்கினாலும் தொடங்குவோம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி தொடங்கினாலும் தொடங்குவோம், எந்த இடத்துல வேணால் நாங்கள் நிபந்தனைகளை உடச்சிருவோம், உடச்சிட்டு என்ன பண்ணுவோம், நாங்கள் போரை தொடங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு காசா தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், அவங்க இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளலை, நெத்தன்யாகு இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் ஆய்வாளர்கள் இரண்டு கருத்து சொல்கிறாங்க. இல்லை, இவர் சொல்கிற மாதிரிலாம் ஆரம்பிக்கவே முடியாது, நெத்தன்யாகு சும்மா வந்து ஆரம்பத்தில் இப்படி வந்து பெனாத்திட்டு இருப்பார், ஆனால் வந்து இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் சில ஆய்வாளர்கள் இவங்க எப்பயுமே போகிறதான் செஞ்சுருக்காங்க, என்னைக்கு சமாதானத்தை நாடி போயிருக்காங்க, மறுபடியும் சண்டைக்கு தான் வருவாங்க, ஆனால் எதையும் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது. ஆயுள் தண்டனை கைதிகள் வெளியே வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அதனால அவங்களும் வெளியே வர்றதுக்கும் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களும் கொஞ்சமாவது வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டும், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் மறுபடியும் மீள கட்டமைத்துக் கொள்வாங்க. அதனால இந்த நாற்பத்தஞ்சு நாள் அவசியமாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் சரி, அது பிரேக் ஆனாலும் பிரேக் ஆகாட்டினாலும் இதில் ஒரு நல்லது இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது காசால நடந்திருக்கு. அப்போ இன்னி வந்து என்ன தகவல் வரும்னு பார்த்தா, ஒவ்வொரு நாளும் வந்து சீஸ்ஃபயர்லேருந்து பிணை கைதிகள் தான் பரிமாற்றம் வந்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இஸ்ரேல் ஏதாவது அத்துமீறாங்களா இல்லையாங்கிறதையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா அவங்க வந்து காசாவுடைய அந்த ரஃபாவுடைய கேட்லேருந்து வெளியே போகல, பிலடெல்பியா காரிடோர்லேருந்து வெளியே போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உள்ளக்குள்ளேருந்து தெற்கு பகுதியிலேருந்தும் வடக்கு பகுதியிலிருந்தும் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய மெர்க்குவாக்களை எடுத்துகிட்டு வெளியே போயிருக்காங்க. அது வீடியோலாம் காட்டுறாங்க. அந்த ஏரியாவை விட்டு போயிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃப்ரீயாக மூவ் பண்ணுறாங்க, ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு அப்படி காட்டுறாங்க. வடக்குல இருந்த இராணுவமும் தெற்குல இருந்த இராணுவமும் வெளியேறுது. ஆனால் ஃபிலடெல்ஃபியாவோ இல்லை ரஃபாவோ வெளியேற்றப்படலை அப்படிங்கிறது மட்டும் இஸ்ரேல் தரப்புலேருந்தே தெரியுது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. அப்படியே வந்து நம்ம இங்கே போயிடலாம் கலிஃபோர்னியாவுக்கு. அங்கே வந்து பார்க்கும்போது இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மட்டும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தீ பரவுனது தெற்கு பகுதி கிடையாது. முதல் பத்து நாள் வேறு பகுதியில் தான் பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் தெற்கு பகுதியில் பரவிட்டு இருக்கு. அதே நேரத்தில் காற்று வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னும் மூணு நாள் கழிச்சு தான் இரண்டாம் அலை வரப்போகுது. அதனால வந்து இரண்டாம் கட்ட ரவுண்ட் வர்றதுக்குள்ளே தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாமல் மற்ற பகுதிகள் எரிஞ்சு சாம்பலான பேலசைட்டு ஈட்டன் பகுதிகள் எல்லாம் எட்டு மாதத்துக்கு மக்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். காட்டுத்தீ வந்து அணைஞ்சு போன பகுதி இருக்கே, அந்த பகுதிக்கே எட்டு மாதத்துக்கு பொதுமக்கள் உள்ளே போகக்கூடாதுன்னா அந்த எட்டு மாதமும் வெளியேறின மக்கள் ரோட்டில் தான் இருப்பாங்க. அவர்கள் அகதிகளாக தான் இருக்காங்க எட்டு மாதத்துக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நீர் சுத்தமாக வந்து மாசுபட்டுருச்சு. அதுலேயும் அங்கே இருக்கக்கூடிய தண்ணிலாம் கண்டாமினேட் ஆகிருக்குது. தண்ணி இல்லாமல் போய் சமாளிக்க முடியாதுங்கிறனால இருக்கிற தண்ணியெல்லாம் மாசுபட்டிருக்கு. அதை குடிக்கவும் கூடாது, பயன்படுத்தவும் கூடாது. அதனால தான் எட்டு மாதத்துக்கு உள்ளே விட மாட்டாங்க எந்தெந்த பகுதியில் எரிஞ்சிருக்கோ. சரி, எரிஞ்ச பகுதி எவ்வளோ தூரம்னு கேட்கும்போது காசாவுடைய எவ்வளோ பரப்பளவு இருக்கோ அதில் பாதி அளவுக்கு வந்து இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் வெறும் ரெண்டு வாரத்தில் எரிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம சரி பாதின்னு எடுத்துக்கலாம். காசா மொத்தமாக எவ்வளோ வந்து நாசமாயிருக்கோ அதில் பாதி பகுதி முழுசாவே வந்து தங்குறக்கு இடம் இல்லாமல் நாசமாயிருக்கு. அதே நேரத்தில் காசு வந்து அதாவது பொருளாதார இழப்புன்னு பார்க்கும்போது காசாவை விட பத்து மடங்கு இருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சி வேற, இங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சி வேற. அப்போ இடப்பரப்பை பார்க்கும்போது இடம் அப்படிங்கிறது வந்து பாதி அளவுக்கு தான் வந்து காசாவை விட நாசமாயிருக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட காசு வந்து அது வந்து அதிகமாக செலவாயிருக்கு. காசாவுக்கு வந்து நாற்பது பில்லியன்னா இங்கே இதுவரையும் மட்டுமே முந்நூறு பில்லியன் வந்து வீணா போயிருக்கு. அதுலேயும் வந்து நிறைய தகவலை மறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காசு பார்க்கும்போது பத்து மடங்கா வந்து இழந்திருக்காங்க. இருந்தாலும் இடத்தை பார்க்கும்போது பாதி அளவுக்கு காசாவில் இழந்திருக்காங்க. இப்போ அந்த பாதி அளவுக்கு இழந்தாலும் அத்தனை ஆயிரம் மக்களும் இப்போ அகதிகளாக தான் எட்டு மாதத்துக்கு இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் உள்ளே போயிடலாம்னு நினச்சாங்க, இன்னும் எட்டு மாதத்துக்கு அவங்க அகதிகள் தான். எல்லாத்துக்கும் மேலே இப்போ அடுத்த கட்ட அலை வருதுன்னு சொன்னோமா, அந்த அலைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா இன்னும் நிறைய மக்களை வெளியேற்ற போறாங்க. காற்றும் மாசுபட்டிருக்கு. அங்கே காற்றும் சுவாசிக்க கூடாது, தண்ணீரும் புழங்கக்கூடாது, நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாக எரிஞ்சிருக்கா, அங்கே என்ன இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மரமெல்லாம் போனதுக்கு பிறகு அப்படியே அங்கே வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து அது மலைப்பகுதி. ஒன்றா காட்டு தீ பற்றிக்கும், இல்லாட்டினா வந்து நிலச்சரிவு வரும். அப்படி பார்க்கும்போது அடுத்து நிலச்சரிவும் வரும். அப்படிங்கிறதுனால அங்கிருந்தும் நிறைய மக்கள் காலி பண்ண வைக்கிறாங்க. அப்போ இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு இனி அவங்க அங்கே வந்து உள்ளே போகிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் இருக்குது. நிறைய பேர்த்த அலாட் பண்ணி வச்சுட்டாங்க, எந்த நொடி வேணால் நீங்கள் வெளியே வர வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தீ பரவுறதுக்கான காரணங்கள் உள்ள பொருட்களை தெற்கு பகுதியிலேருந்து அகற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருந்தால் தீ பரவும் அப்படின்னா அதை எல்லாத்தையும் அகற்றி அங்கே வந்து பார்த்தா கேஸ் லைன் இல்லை, அதுக்கப்புறம் கரண்ட் லைன் இல்லை, இவங்களே எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. காசால என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்களோ அந்த அட்டூழியத்துக்கெல்லாம் இவங்களே இவங்க கையால் அந்த வேலையெல்லாம் செய்கிற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. அங்கே போய் கட் பண்ணிட்டு வந்தாங்க, இங்கே இவங்களே கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அங்கே வந்து கேஸே கொடுக்கல காசாக்குள்ளே, அங்கே தேவையான அளவுக்கு ஜென்ரேட்டருக்கு எதுவுமே கிடைக்கல. இப்போ இவங்களுக்கும் அப்படிதான், எந்த ஒரு எரிபொருளையும் கொண்டு போகக்கூடாது, தீ பிடிச்சிரும். அதனால எரிபொருளும் பயன்படுத்த மாட்டாங்க, கரண்ட்டும் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு எட்டு மாதத்துக்குள்ளேயும் போக மாட்டாங்க. நிறைய பொருட்களை இவங்களே வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியேற்றுறாங்க. தண்ணி எல்லாம் மாசுபட்டுருச்சு, நிலச்சரிவு வரப்போகுது, காற்று வந்து மாசுபட்டுருச்சு. மொத்தத்தில் இவங்களுக்கு வந்தது ரெண்டு வாரம் இழப்பாக இருந்தாலும் அது இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்காவது தொடரப்போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க வரலாற்றில் இப்படி ஒரு விஷயம் இதுவரையும் நடக்கல, அந்த அளவுக்கு வந்து இது நடந்திருக்குங்கிறாங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.